Purananuru padal. விடாஅள் திருவே! பாடியவர்: வான்மீகியார். திணை: காஞ்சி. துறை: மனையறம் துறவறம். பரிதி சூழ்ந்து பயங்கெழு மாநிலம் ஒருபகல் எழுவர் எய்தி யற்றே. வையமும் தவமும் தூக்கின் தவத்துக்கு ஐயவி யனைத்தும் ஆற்றாது ஆகலின். கைவிட்டனரே காதலர் அதனால். விட்டோரை விடாஅள் திருவே! விடாத தோர் இவள் விடப்பட் டோரே. உலகை ஆளும் பேற்றினையும் தவத்தினையும் சீர்தூக்கி நிறுத்துப் பார்த்தால் தவத்திற்கு ஆட்சிப் பேறானது கடுகளவு கூட ஈடாகாது. ஐயவி வெண்சிறு கடுகு. காரணம், இந்தப் பெருநிலம் ஒரு பகல் பொழுதில் எழுவர் ஆளுகைக்கு மாறக்கூடியது. அதனால் உலகப் பற்றை விட்டவரை திருமகள் கைவிடமாட்டாள். உலகின் மீது பற்றுடையவர்களை திருமகள் கைவிட்டு விடுவாள். உலக ஆட்சியை விட தவம் மேலானது. ஏனெனில் உலக ஆட்சி நிலையற்றது. ஒரு பகலில் 7 பேர் வரை ஆளலாம். உலகப்பற்றை விட்டவர்களை திருமகள் காக்க பற்றுள்ளவர்களை கைவிடுவாள். எனவே நிலையற்ற ஆட்சியை விட தவமே சிறந்தது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.